இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது நம்ம nadippin nayagan suriya நடிப்பில் வெளிவந்த தீபாவளி படங்களை பற்றி தான். எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, இப்போது ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க suriya 45 படம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு தான் ரிலீஸு அப்படிங்கிற டாக்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 99.9% அது உறுதியும் ஆயிடுச்சு. இப்போ இதனால தான் தீபாவளிக்கு சூர்யாவோட படங்கள்லாம் என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட nandha அவருக்கு தான் லைஃப் குடிச்சு அந்த படம். ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா தீபாவளி ரிலீஸ் தான், பட்டை கிளப்பிச்சு அந்த படம் இல்லைங்களா, உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி அதே பாலாவோட இயக்கத்தில் suriya நடித்த இன்னொரு படம் பிதாமகன், அதுவும் பார்த்தீங்கன்னா 2003 வருடம் தீபாவளி ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி, சூர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் கிடைச்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஹரி இயக்கத்தில் suriya நடித்த vel படம், அந்த தீபாவளி பண்டிகையிலேயே கலெக்ஷன் ரீதியாக vel தான் நம்பர் 1. ஒரு பக்கம் விஜயோட அழகிய தமிழ் மகன், இன்னொரு பக்கம் தனுஷோட பொல்லாதவன், இதெல்லாம் வந்தாலும் கூட வசூல் ரீதியாக vel இறங்கி சம்பவம் பண்ணாரு நம்ம nadippin nayagan suriya. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன படம்னா ஆதவன். 2009 வருடம் ரிலீஸ் ஆன இந்த படம் பார்த்தீங்கன்னா விமர்சன ரீதியாக முன்ன பண்ணதாக இருந்துச்சு. ஆனால் வசூல் ரீதியாக இந்த படம் நல்ல கலெக்ஷன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 100 நாட்களுக்கு மேலே ஓடின ஒரு படம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யாவது தீபாவளி ரிலீஸாக ஆன படம் நம்ம ஏழாம் அறிவு, ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுச்சு. இந்த படத்துக்கு மாதிரி வேறு எந்த படத்துக்காவது ஓப்பனிங் இப்படி இருக்குமாயா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமே ஏற்பட்டுச்சு. எந்த அளவுக்கு ஓப்பனிங்னா தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதை விட எங்களுக்கு முன்னாடியாலே கொடுங்கயான்னு முன்னாடியாலே ஷோ போட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் அதை கலப்படுச்சு. அதுக்கப்புறம் சூர்யாவோட தீபாவளி படம் வந்து பார்த்தீங்கன்னா சூரரைப் போற்று 2020 ஓடி ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய பிளாக் பஸ்டர், ஏகப்பட்ட லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் உள்ளே வந்தாங்க. அந்த படத்துக்கு suriya உள்ளிட்ட பல பேருக்கு தேசிய விருதெல்லாம் குமிஞ்சுது. அதே மாதிரி 2021 வருடம் தீபாவளிக்கு jaibhim ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டுச்சு. அந்த படம் சூர்யாவுக்கு இந்தியாவையும் தாண்டி உலக அரங்கில், குறிப்பாக ஆஸ்கார் கமிட்டிலேயே அவருடைய பேர் பலமாக எதிரொலிச்சுது. ஸோ இதுதான் suriya நடிப்பில் இதுவரைக்கும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள். இதில் தீபாவளிக்கு ஜஸ்ட் மிஸ் ஆன படங்கள் ரெண்டு அப்படின்னு பார்த்தா ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடித்த கஜினி நம்ம தீபாவளிக்கு சரியாக ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இத்தனைக்கும் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ணிக்கணும், பண்ணியிருந்தா வேறு லெவல் கிட்ட இப்போவே அப்படி தான். அதே மாதிரி வாரணமாயிரம் தீபாவளி கழித்து ஒரு 2 வாரம் கழித்து ரிலீஸ் பண்ணாங்க. கொஞ்சம் முன்னாடியே ரிலீஸ் பண்ணால் தீபாவளி சம்பவம் பண்ணிக்கும் வாரணாயிரம். ஸோ கஜினி, வாரணமாயிரம் தீபாவளியை மிஸ் பண்ண படங்கள் அப்படின்னு வேணால் சொல்லலாம். மற்றபடி இதுதான் சூர்யாவோட தீபாவளி படங்கள், எல்லாமே வெற்றி படங்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதனால் மக்களே, ஆர்ஜே பாலாஜியோட suriya 45 தீபாவளி ரிலீஸ் பண்ணுச்சுன்னா மிகப்பெரிய சம்பவம் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வீடியோ. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.